ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா kothavarangai poriyal Andhra ஸ்டைலில் நம்ம பார்க்க போகிறோம். கொத்தவரங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை ப்ரெஷர் பேனில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டோம். உப்பு போட்டு இதை வந்து ஒரு விசில் வந்தோடனே அணைச்சிடலாம். அது போதும். ஏன்னா இது பிஞ்சாக இருக்கிறதால சீக்கிரமே வெந்து போயிடும். அதால் போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வறுத்து பொடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம். அந்த பக்கம் ப்ரெஷர் பேனில் வந்து கொத்தவரங்காய் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா வறுத்த வேர்க்கடலை லைட்டாக போட்டு இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொத்தமல்லி, சோம்பு, காஞ்ச மிளகா. ஓகேவா? இது எல்லாத்தையும் வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாய் போட்டுட்டு அதில் நம்ம எண்ணெயை விட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் செவந்தோடனே வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடுகு போட்டு கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொத்தவரங்காய், அதையும் போட்டுடணும். போட்டுட்டு கடைசியாக அந்த பொடியை போட்டு நம்ம இறக்கணும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஆல்ரெடி கடாய் போட்டாச்சு. இந்த கடாயில் நம்ம வந்து வறுக்கணும் இல்லையா, அந்த பொருள் எல்லாத்தையும் போட்டு வறுத்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். வறுத்துட்டு இதை பொடிக்கும் போது கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு துண்டு போட்டுக்கோங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ கடாய் போட்டு எண்ணெய் விட்டாச்சு. இதில் கடுகை நம்ம போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க கடலப்பருப்பு, கடலப்பருப்பு செவந்த உடனே கருவேப்பிலை, வெங்காயம் இதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கணும். அதுக்குள்ளே நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு இதில் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பொடி பண்ணிடலாம். கொத்தவரங்காவும் வந்து வெந்து போயாச்சு.
ஒரு விசில் வந்தோடனே இறக்கி வச்சுட்டேன். இது அதுக்குள்ளே இது வதங்கட்டும். நம்ம பொடி பண்ணி எடுத்துணும். இப்போ வந்து இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ வேக வச்ச கொத்தவரங்காவை நம்ம இதில் போட போகிறோம். இந்த பாருங்கள், ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கு. அப்படியே கொஞ்சம் தண்ணியோடையும் போடுங்க, ஒன்றும் ஆகாது. போட்டோம். இந்த தண்ணி கொஞ்சம் வடிட்டும். உப்பு இதுலேயே நம்ம போட்டிருக்கோம், அதெல்லாம் நிறைய போட வேண்டாம். இதோட சேர்ந்து இதுவும் வேகட்டும் 2 நிமிஷம். அதுக்கப்புறம் பொடியை போட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். இந்த கொத்தவரங்காய் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது நல்லா வெந்தாச்சு, வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆயாச்சு. இது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் நம்ம போட போகிறோம். அவ்வளோதான், போட்டு கலரணும். இந்த கொத்தவரங்காயில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அயன் கண்டென்ட்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இதில் என்னென்னா ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, டயாபட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உடல் பருமனாக இருக்குது இல்லையா, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றவங்க இயற்கை முறையில் நம்ம எடுத்துக்கலாம். இயற்கைக்கு எதிராக நம்ம எதுக்குமே போகக்கூடாது. இது சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எல்லா இதுக்குமே இது வந்து போன்ஸ்க்கெலாம் வந்து இது ரொம்ப நல்லது. இந்த கொத்தவரங்காய் ரொம்ப இது ட்ரெடிஷ்னல் காய் வேறு. இது ரொம்ப சீப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு. மற்ற காயை விட இது ரொம்ப சீப்பாக கிடைக்கும் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா. இதை நல்லா யூஸ் பண்ணி பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க, சரியா? இதை ஒரு கண்டெய்னரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் இதை வந்து இப்போத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த டேஸ்ட்டு இப்போத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்தாதான் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதால் குழந்தையில இருக்கும் போதே இதெல்லாம் கொடுத்து குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரியா? இதெல்லாம் வந்து நிறைய வெளியிலலாம் போனால் கூட கிடைக்காத ஃபுட்டு குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை இப்போ ஒரு இன்னொரு கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்றைக்கி வாழைப்பழ தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வாழைப்பழம், நெக்ஸ்ட் கொஞ்சமாக பால், தயிர், கொஞ்சமாக சுகர், பிஞ்சு சால்ட்டு, நிறைய தேங்காய் வேணும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இது தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகால கொஞ்சமாக சீட்ஸ்லாம் விதையெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை வேணுன்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி, இன்னும் என்னென்ன நட்ஸ் வேணாலும் முந்திரி அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
சம்மருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம இந்த பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தயிரையும் இதில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சமாக பால் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பால், அப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த பாருங்கள் பெஞ்சு உப்பு, கொஞ்சமாக உப்பு. நெக்ஸ்ட் சர்க்கரை கொஞ்சமாக போட்டால் போதும், சர்க்கரை நிறைய வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய், தேங்காய் தான் இதுக்கு வந்து ஹைலைட்டே, தேங்காய் தான். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரியலி ரொம்ப அவ்வளோ நல்லா அற்புதமாக இருக்கும். மார்னிங் இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். சாலட் மாதிரி இல்லாமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம், வயிறு ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இதை பாருங்கள், நல்லாயிருக்கா? லாஸ்ட் வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி முந்திரி எல்லாமே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கருவேப்பிலை, கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா தாளித்து விட்டுருக்கேன், அவ்வளோதான். இந்த பாருங்கள், இம்மீடியட்டாக நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye, take care.